Tata, Tata, please, Tata, Tata.
கடைக்கெல்லாம் ஒன்றும் போக வேணாம், நானே உனக்கு செஞ்சு தரேன். பொரிகடலங்காய் உருண்டை நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்.
ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ரகசியம் இருக்கு. ஒரு பாட்டி அழகாக சொல்லியிருக்காங்க.
பொருள்
விலங்கா உருண்டை சீர் கொடுத்து பழக்கமாமா. அந்த உருண்டையை வந்து கொடுத்து தான் பொண்ணை அனுப்புவாங்களாமா. மறுவீடு இங்கே வரும்போது, அதாவது அம்மா வீட்டுக்கு வரும்போது அதிரசம் பண்ணி அனுப்புவாங்க. அதனால் பொருள் விளங்காமல் போய் பொண்ணுங்க அதிரசமாக திரும்பி பொண்ணுங்க வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு
உருண்டையில் எவ்வளோ இது சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஒரு கிலோக்கு
தகுந்த அப்படியே அரிசியை வந்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு மிஷினில் அரைக்க கொடுத்துருங்க.
இன்னொரு
கடாயில் நெய் ஊற்றி பொட்டுக்கடலை தேங்காய் வந்து நெய்யில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே கடாயில் மண்டை வெல்லத்தை கரைச்சி பாவு காய்ச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த பொருள் விளங்கா உருண்டை நீங்கள் வீட்டில் செய்ய போகிறீங்க இல்லை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்கள்ட்ட என்னுடைய பொருளை வந்து எப்படி என்னன்னு சொல்லிட்டு கேட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் நீங்களும் சொல்லுங்கள், நாங்களும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நல்லா சூடான நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சுட சுட அப்படியே கையில் பிடிக்கணும். கை பொறுக்க பொறுக்க அப்படியே பிடிச்சாதான் அது க்ரிப்பாக நிற்கும். இந்த உருண்டையை வந்துட்டு எங்கள் அப்பாய் வந்து பண்டிகை நாட்களில் அப்புறம் வெளியே எங்கேயாவது போகிறோம் வரோம், கோயில் குளத்துக்கு போகிறோம் அப்படின்னாலும் ஒரு ஸ்நாக்ஸாக இதுதான் செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்களாமா. இதே மாதிரி இன்னொரு அருமையான ரெசிபியோட சந்திப்போம்.
இதுதான் பொரியலங்காய் உருண்டை. அந்த காலத்தில் எங்கள் அம்மா எங்களுக்கு ஸ்நாக்ஸ்னு சொல்லி இதான் செஞ்சு கொடுப்பாங்க. இதுதான் நல்லது, உடம்புக்கு நல்லது. இப்போ வர மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த இதெல்லாம் சாப்பிடாதீங்க, இதையே நீங்கள் சாப்பிடுங்க, உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும்.